அட்டகாசமா குவாலிஸ் பாரு, செம்மையா கவுண்டா பாருங்க, செம்மையா பாருங்க வண்டி, ரதம் ரதம் மாதிரி வண்டி. அட்டா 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 அட்டா. அடுத்து பாருங்க பாருங்க செம்மையா இருப்பா சார். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஒன் ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பத்து தான் சார். அது வந்து பதிமூணு மாடலு, பதிமூணு பதிமூணு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டுமே ரதம் மாரி சார் வண்டி. ஒன்றுக்கு ஒன்று வாங்கல சார்.
இல்லையா?
இல்லை சார். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. ஒன்று பார்த்தோன்னா கவுண்டோ, கவுண்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. யாரு டாக்டர், அட்டகாசமா டாக்டர் சார் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், செம்மையா சார் வண்டி. ஓட்டுறதுக்கு அவ்வளோ தெல்ல தெளிவாக சரியான வண்டி. இதாவது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உள்ள இதுக்கு தேவையான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து எல்லாமே இருக்குது. அது குத்துற நிற்கிறாரு. இது பாருங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நான் எப்போ நான் ரேட்டு போனேன், வா சார் ரெண்டு உடைக்கிறேன் சார், ரெண்டு உடச்சி தரேன் சார். இந்த வண்டி பாருங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர். இன்னைக்கு மூணாயிரம் ரூபா, மூணே முக்காயிரம் ரூபா, மூணே கால் ரூபா போயினுக்குது. நான் தரப்போகிற ரேட்டு மூணு பத்து கிடையாது, மூணு அஞ்சு கிடையாது, மூணு ரூபா கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி நான் தர்றேங்க. டீசல் ரெண்டு வண்டி சூப்பராக தான், விட்டுறாதீங்க. ரெண்டு தரமான வண்டி. இதை சொல்கிறத விட நேற்று நடந்த ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்கன்னாக்கா என்னையே மெய் செலுத்து போ சார். நல்லா ஒன்று சொல்கிறேன் பாரு, ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேருனாக்கா ரெண்டு பேருமே கஷ்டப்படுங்க. நல்லா கஷ்டப்பட்டு சம்பாரித்து தேவையானதுக்கு வாங்கி வச்சு சேர்த்துங்க. பசங்க படிப்பு வரலன்னு சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு பணம் இல்லை சார் உங்களுக்கு. பாருங்கள், ஹஸ்பண்டு ஒய்ஃபு ரெண்டு பசங்க, மேஸ்திரி வேலை, ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான் சார் அவங்க. என்கிட்ட சொல்கிறாங்க, டாட்டா சும்மா ஒன்று வீட்டில் இருக்குது. நான் போய் எதார்த்தமாக பார்த்தேன், அவங்க கஷ்டத்தெல்லாம் சொல்கிறாங்க சார். ஆனால் வீட்டுக்கு வீட்டு வாசி அப்படின்னு சொன்னால் அது இன்னும் உண்மை சார். அது போயிட்டு பார்த்தாக்கா எங்கள் அப்பா ஆசை ஆசையாக வாங்கி வச்சிருந்த கார் அது. நான் எவ்வளோ கஷ்டத்தை என்னென்னோ விற்று பண்ணேன் நான், என்னால் முடியல. லாஸ்ட் டைம் பசங்களை படிக்கிறதுக்கு எதுவுமே யார் எதுன்னு சொல்லிட்டு எங்கள் வண்டி இது வண்டி விற்றுருந்தேன். எங்கள் அப்பா விற்ற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் வண்டி பார்த்தோன்னா அவ்வளோ அருமையாக சார் வண்டி, சரியான வண்டி சார். நாளைக்கு விட்டு நாலு நாளைக்கு வருது வண்டி பாருங்கள். அவர் மேஸ்திரி வேலை தான் சார். பத்து நாள் வேலைக்கு போவார் சார். முப்பது நாள் வேலையில் பத்து நாள் இல்லை இருபது நாள் சும்மா தான் ஒன்றும் பண்ண முடியாது சார். இப்போ சொல்கிறேன் சார், பணத்தை வந்து நம்ம தேடி போனால் தான் பணம் வருமா கண்டி. பணம் வா வான்னு வீட்டில் உட்காந்து சத்தியமாக வரா சார்.
என்னோட அனுபவத்தை சொல்கிறேன் பாருங்கள். பணத்தை தேடி போனால் தான் பணம் வரும். பணம் வா வானாக்கா நிச்சயமாக வராது. அதனால் அந்த குடும்பத்துக்கோசம் சொல்கிறேன் பாருங்கள். வீட்டுக்கு வீட்டு அவங்க அப்பா ஆசையாக வச்சிருந்த வண்டியை லாஸ்ட்டு கட்டமாக விற்றுட்டு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு சில சில வேலைங்கள்லாம் இருக்குது பண்ணணுன்றாங்க. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா கஷ்டப்படுங்க சார். இன்றைக்கி அவங்க அப்பாவும் இல்லை, அவங்க அம்மாவும் இல்லை, கட்சி யார்த்த வருது? அவர் வாங்கி கொடுத்த ஆசையாக கொடுத்த வண்டி தான் வருது பாருங்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வீட்டு வாசப்படின்னுவாங்க. உண்மையாக நடந்து பாருங்க. இதை அட்டகாசம் வண்டி பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள். உள்ள இன்ட்லாம் காட்ட பாருங்க வாங்க. பதிமூணு மாடல் சார், ரெண்டு ஓனரு, வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் நான் சொல்லிடுறேன். வேறு யாருமே தர மாதிரி ரேட் நான் தரேன். உள்ள பாருங்க, இன்ட்டில் சீட்டு கீட்டில் அருமையாக இருக்க வண்டி பாருங்க. ஃபஸ்ட்டு மூணே கால் ரூபா போட்டிருந்தேன், மூணு ஐம்பது ரூபா போட்டிருந்தேன். விட்டுறாதீங்க. உள்ளே பாருங்க, ஏசி கீசிலாம் சூப்பராக சார். சார் எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கீர் தான் வரும். இது மட்டும் அஞ்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸ்டெப்னி கீருன்னு சொல்லுவாங்க இது பேர். இந்த பாருங்க, இன்ஜினில் காட்டுறேன் பாருங்க. ஒரு ஸ்டிக்கில் புகை ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது பாருங்க. அப்படியே சுற்றி காட்டுங்க. ஒரு நிமிஷம் காட்டுங்க அப்படியே. இந்த பாருங்க, இன்ஜின் வந்து எமாக்கு சிஆர்டி இன்ஜினு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. காட்டுப்பா, கெட்ட காட்டுப்பா. தெரியுங்களா? ஹோல்ஸ் தெரியுதுங்களா? அதுதான் சுத்தமாக ஆயில் கீழே பாருங்க. இது ஸ்டிக்கு, இதுதான் ஸ்டிக்கு. தூக்கி காமிச்சிட்டேன். கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் ஓட்டு வந்து காமிச்சிக்கிறேன் பாருங்க. நல்லாயிருக்கும். வந்த ஓனர்ஸுங்க சூப்பராக சேர்த்துங்க சார். இது பாருங்க, இது உள்ள என்ட்ரி காட்டு. இது வந்து கோயா சீட்டு சார். இது பதினெட்டாயிரம் கொடுத்து கோயா சீட்டு போட்டிருக்காங்க. உள்ளே போய் பாருங்க. வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் தான் சார் வண்டி ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இது இன்னும் கூட ஐம்பத்தெட்டு ஓடிக்குதா? ஐம்பத்தெட்டு ஓடிக்குது பாரு. இந்த பாருங்க, இப்போ லைட்டாக ரேஸ் பண்ணு. சரி வேணா விடு, நான் பார்த்து நான் பார்த்துட்டு விடு. கிட்ட கிட்ட எத்துனா இப்படி ஏத்துனா. இந்த பாருங்க, இதுவும் நான் இதுவும் பத்து ரெண்டு கிலோமீட்டர். இப்போ ஸ்டிக்கு தூக்கி பாட்டுறேன் பாருங்க.
சுத்தமாக அது பேர் புகை ஆயில்லாம் எதுவுமே அடிக்கிற பாருங்க, தெரியுதுங்களா? அருமையாக இருக்கும் வண்டி. என்ன பண்ணு விட்றாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன் பாருங்க, நான் கொடுக்குறத வந்து விலை கம்மியானு தரேன். என்னுடைய கோட்பாடு என்ன தெரியுமா? எல்லாருக்கும் விலை கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை சார் எனக்கு. என் கொள்கையே தான் சார். நான் நான்லாம் கஷ்டப்பட்டதுன்னு சொன்னீங்கன்னா நீங்களே நான் கஷ்டப்பட்டதான் நிறையா. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வாழ்ந்ததுக்கு காரணம் யாருன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். ஏன் சொல்லிட்டாங்களா, நான் பட்ட கஷ்டம் வந்து நீங்கள் படக்கூடாது, இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டு பெரிய ஆள் ஆகிட்டீங்க என்ன. அதனால் உங்களுக்கு என்ன ஒன்றா செய்யணும்னு என் உடல் உயிர் ஆவி அத்தனையும் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன் சார். அதனால் உங்களுக்கு என்ன வேணா இறங்கி செய்வேன். எல்லாமே இனிமேல் கஷ்டப்படாது. அவங்ககிட்ட சொன்னேன், என்னி இன்னும் இந்த இந்த இது பண்ணி அந்த வண்டி கொடுத்துட்டு இதை விட டாப் லெவலாக நான் வண்டி வாங்கி காட்டுறேன் உங்களுக்கு சொல்லிட்டு தான் வந்தேன் அவங்ககிட்ட. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் டைம் கேட்டுறேன், ரெண்டு நாளுக்கு உங்களுக்கு பணம் வரும், நான் நீங்கள் வேணா பாருங்க நான் சொல்லிட்டு வந்தேன். அந்த குடும்பத்துக்கே சொல்லிட்டு வந்தேன் நான். கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள், அந்த குடும்பம் மேன்மேல் வளரணும், நல்லா இருக்கணும் சார். வாழ்ந்தவன் கெட்டு போகலாம் சார், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போனால் ரொம்ப கஷ்டம் சார். அதனால் அவங்க அப்பா அவங்க அம்மா அண்ணன் தம்பி எல்லாமே ஒன்றா இருந்தாங்க சார். எல்லாமே வந்து இன்றைக்கி என்னடானாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்தை இருக்கேன், அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. என்றைக்கும் பெத்த தாயத்தவன் விட்டுறாதீங்க சார். நம்ம வாழ்கிற வாழ்க்கையாக தான் சார். இனிமேல் சொல்கிறேன் பாருங்கள், விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க டீசல் பெட்ரோல். நல்லா ஒரு புரிஞ்சு சார். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். அதே பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியில் வந்து வந்துட்டினாக்கா மதுரை, சேலம், கோயம்புத்தூர் அந்த மாதிரி வந்துனாக்கா திருச்சி வந்து விழுப்புரம் வந்துனாக்கா நம்ம இடம். இங்கேருந்து வந்தோன்னா ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஒரு பத்தாவது கடை நம்ம கடை. முதல்ல Vasanth and Co showroom, Chitra coffee bar tea கடை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் காசு. இந்த பக்கம் வந்து வேலூர் வந்து ஆற்காடு பைபாஸ் இறங்கினாக்க போதும், ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட் நம்ம இடம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃபோனுக்குன்னு பண்ணுறதை விட ரொம்ப கஷ்டமாக சார், ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபோனு. இன்றைக்கி கூட நேற்று நேற்று கூட ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பையனை எடுத்து வந்து கடையில் உட்கார வச்சுருந்தேன். ஃபோன் பேசுகிறேன் நைனா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன், கொடுத்துட்டு போன் தான் ஓட்டா சார். அவன் ஆளே இல்லை, அவனை ஃபோன் போட்டு தரதுக்கு சரியாக போச்சு. என்ன சார் பண்ணுவேன்? நான் கொடுக்குறது பெட்ரோல் வண்டி சார், எயிட் ஹண்ட்ரடு வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தேன் சார். அதில் டீசல் போட்டால் ஓடுமான்னு கேட்டேன். நான் என்ன சார் இப்போ சொல்லுவேன் பதில், பெட்ரோலில் டீசல் போட்டால் ஓடுமான்னு. இப்போல்லாம் குறி கேள்வி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, அவன் பாட்டு பாட்டு கம்மி ஓடியே போயிட்டான். அதெல்லாம் விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து வீல் கப்பு, சன்வைசர் எல்லாமே இருக்குது வண்டியில். உள்ளே இருக்குதா வீல் கப்பு, சன்வைசர் எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தருவாங்க. அலாய் வீல் சார், இந்த சன்வைசரு, ஹேண்டு குரோமு இதெல்லாம் தருவாங்க. கண்டிப்பாக தருவார். ரொம்ப தங்கமானவர், ரொம்ப இலகிற மனசு அவர். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லு இருக்கா வண்டி பார்த்தா சும்மா கும்பிடுது சார். வணக்கம் சார். அப்படி ஃபோட்டோ எடுத்துக்கோ.